நான் ஒரு சைடாக நின்றுக்கு.
இது கொஞ்சம் ஏய்
ஓய் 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 ஓய்
கம்மி தான் 22.
22,000 சேங்கன்னுது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணு,
தலையில வாத்தல போய் வண்டியில ஏத்திடலாம். அங்க புஷ்ப கட்டியில வா, கசா மாட்டோட ஏத்திடலாம்.
சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணு.
அவரெல்லாம் அவுத்து உங்க ஆளுக்கு கொடுத்துட்டு பாரு.
22,000 சொல்லியிருக்காரு அண்ணா. 22,000 வாங்கியிருக்கிறான். கேட்டால் கொடுத்துருவீங்களாண்ணா?
கேட்டாவுக்கு ரொம்ப லாபம் தான் கொடுக்கலாம்.
ஆ ஆ
ஏய் கம்னு போடுங்க, கீர்த்திகா எக்ஸ்பிரஸ் கதவாளம்னு போடுங்க.
கீர்த்தி எக்ஸ்பிரஸ் ஓனரா?
ஆ கதவாளம். ஆமாம்,
ஓகே. நீங்கள் எங்கேண்ணா ஊர்?
நம்ம கதவாளம் ஆம்பூருக்கு மேலே கதவாளம்.
கதவாளம். ஓகே, ஆம்பூர் பக்கம்.
இப்போ வீராங்கப்ப மாடு விட்றாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்து ஊர்.
ஆமாம், சரி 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 சரி. அண்ணன் தான் வாங்கிக்கிற கதவாளம். வேற அவங்க இப்போ பக்கத்தில்.
ம்.
காளை கன்று தான், நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
ஏய்
வாங்கி சேல்ஸ் பண்ணுறதாண்ணா நீங்கள்?
இல்லை இல்லை, வளர்க்குறது வளர்க்குறது.
வளர்க்கறதுக்காக தான் வாங்கிட்டு போகிறீங்கண்ணா? வளர்க்குறதுக்காக தான் வாங்கிட்டு போகிறாரு. கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
ஏய்யா வண்டி வரலன்றாங்க, மாடு ஏற்றினுக்கிறாங்க.
ஏதோ ஒரு மாடு போடி போன போட்டுக்கோ.
ஏய் கம்னு கம்னு.
வாடா உன் மாடா நீ வாடா.
இது எவ்வளோ எத்தனை பல்லுண்ணா இது?
அவன் ஏதாவது இது பேசுவாளோ அப்படி.
இல்லை என்ன இல்லை.
அண்ணா இது எத்தனை பல்லுண்ணா?
இது ஆறு பல்லு.
6 பல்லுங்களா?
பரிசெல்லாம் வந்து இல்லை, காட்மேட் பரிசில்.
ஆ சரி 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 சரி. இதுனா வீட்டில் வளர்க்குற காளையா இல்லை வீட்டில் வளர்க்குறது தான்?
ஆமாம்,
வீட்டில் வளர்க்குற மயில கலரில் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் டேம் மேலே.
டேம்.
ஆ, டேம் மேலே
ஓ சரி சரி சரி. வியாபாரிங்களா?
வியாபாரி.
இது மட்டும்தான் இருக்குங்களா? நான் வீட்டில் காளை இருக்குங்களா?
என்ன
ஃபோன் நம்பரை சொல்லுங்கண்ணா, யாருன்னா வேணும்னா கான்டாக்ட் பண்ண.
97 87 45 09 50.
ம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரவி.
அண்ணா பார்த்தோன்னா லோக்கல் தான், கிருஷ்ணகிரி டேம் பக்கத்தில். ஃபோன் நம்பர் சொல்லியிருக்காரு. இன்னும் காளைகள் இருக்கான். காளை நல்லா தான் இருக்குது. ஓகேண்ணா. காளைகள் ஜோடி பார்த்தீங்கன்னா 70,000 சொல்கிறாங்க.
எல்லாரும் அந்த ஆள் கூடி அந்த ஆள் தான் பெரிய வியாபாரி. வீடியோ பிடி அந்த ஆள்
எவ்வளோ பல்லு இது?
ஆறு
அங்கிருந்து தெலமாங்க பக்கம் வர்றான்.
இதுனா அலிகாரா என்ன?
அழுகுத
கிராஸா ஒரிஜினல்?
இல்லை, அது அள்ளி கருதா, இது ரிவர் அள்ளி கருதா. ஏய் யாரைடா దీంట్లో చెప్పు వస్తువా
எவ்வளோ ரேட்னா? எவ்வளோ ரேட்டு?
1 லட்சம்.
వీడియోలా వీడియోలో వస్తే నువ్వు
1,05,000.
1,05,000.
మర్యాద దూలేదులో ముండ్రాజు ఎప్పుడు అని.
பல்லு என்ன சொன்னீங்க?
ఆరు పళ్ళనా?
6 பல்லு. 1,05,000 சொல்லியிருக்காங்க. அலிகார் ப்ரீடுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் ఉండు కాసులు పెట్టి చూపియాలా వీడియో. నా
ఏం
இந்த ஆள் மூஞ்சி கொஞ்சம் காட்டணும் அப்படியே. இந்த ஆள் வியாபாரிக்காரு, அந்த ஆள் மூஞ்சி பார்த்தா தான் எங்கே போனான்னா சந்திலெல்லாம் இருக்கிறான்.
எந்த ஊர் ஆயிருண்ணா?
ஆனால் அவங்க தெலமாங்கல் பக்கம்ண்ணா, தெலமாங்கல் பக்கம் கிரீன் பள்ளி பெரிய வியாபாரண்ணா.
ஓ, கிளமங்கலம் பக்கமா? சரி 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 சரி.
చెప్పాలப்பా.
ఏనా శంకరన్న ఏనా కట్లు పెట్టనా మాట్లాడనా కట్లు పెట్టి మాట్లాడు కట్లు పెట్టి టీవీలో వస్తావు.
எந்த சேனல் ப்ரோ?
என்ன பல்லுண்ணா அது? 4 பல்லு. இது எந்த காளை வந்து எப்படி வீட்டில் வளர்த்த காளையா இல்லை ரன்னிங் போதா?
வீட்டில் வளர்த்துக்காது.
வீட்டில் வளர்க்குறதுக்கு தான். வீட்டில் வளர்க்குறது தான் காளை. 4 பல்லு. என்ன ரேட்டு ப்ரோ சொல்லிடுறீங்க?
ஏய் நிசாந்தி చెప్పు.
37 சொல்கிறோம். ரேட்டு
36.
36,000 கேட்டாங்களா? எவ்வளோ கேட்டிருக்காங்க?
கேட்குறாங்க போகிறாங்க.
கம்மியாக கேட்குறா. ஒரு 30 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ ஆ
சரி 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 சரி. நீங்கள் எந்த ஊரில் தானே வரீங்க?
நாங்கள்
சூளகிரி. ஓகே. நீங்கள் வியாபாரிங்களா நீங்கள்?
కీరన్ పల్ల వాంగి
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஐயா Phone நம்பரா?
Phone number, phone number.
9940939143.
நீங்கள் எந்த மாதிரி மாடு மட்டும்தான் வாங்குறீங்களா இல்லை வேறு நாட்டு மாடு மட்டும்தான்?
ஆமாம், இது மட்டும்தான்.
అన్నీ ఇప్పుడు వ్యాపారం దిగేది.
நாட்டு மாடு மட்டும்தான் வாங்குறாரு. என்ன
శంకరన్న ఇటు చూడను.
15,000 20,000 இந்த கண்ணுங்கள்லாம் 15,000 20,000 ரேட் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா தரமாக இருந்துச்சுன்னா ஒரு 25,000 30,000 வரைக்கும் போகுது கண்ணுங்க.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய
எவ்வளோ சொல்லிடுறீங்க யாருமா?
ஆ 45,000 சொன்னா.
பல்லுண்ணா?
அண்ணா இது இப்போ தான் கடை.
பல்ல நல்லா இருக்குது.
ஓ
ஏய், எருமை பல்லு காட்டுறது இல்ல. எருமை எல்லாம் பல்லு காட்டுறது இல்ல.
சரி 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 சரி.
ஆ இந்தா எடுத்துக்க. இரு, எருமை இப்போ பல்லு காட்டுறதுல தான்.
எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க?
45,000 சொன்னேன்.
45. கடை ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று இருக்குது, ரெண்டு சேர்த்து தான்.
கடைதான்.
கடேரி ஒன்று, கடேரி ஒன்று காளை கன்று. ஆ என்னண்ணா? வணக்கம் வணக்கம் அண்ணா. 36,000 36,000 சொல்லிடுறேன். எவ்வளோ? எத்தனை பல்லுண்ணா அது? 6. சிங்கிளா டபுளா? எவ்வளோ சொல்லிடுறீங்க அது? எவ்வளோ சொல்லிடுறீங்க? ரெண்டுமா? ரெண்டுமே 85,000. ரெண்டுமே காளைங்க தான். ஆ அது இல்லை இல்லை, நான் வெளியே தான் நிற்கிறேன்.
என்ன பிடிக்கிறது அது?
YouTube channel, YouTube channel. 85,000 4 பல. ஏ
குத்துது நானும்.
மாமா அங்க உனக்கு பாத்துட்டு வருவேன் நிறைய போலாம்.
ரேஸ் போகுதுங்களா? ரேஸ் போகுதுங்களா? வீட்டில் வளர்க்குற மாடு தான். வீட்டில் இருக்கிற மாடு தான். எவ்வளோ பல்லு அது?
இது கடமுளப்பண்ணா.
கடமுளப்பை எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
65,000 சொல்கிறேன்.
கடமுளப்பை 65,000 சொல்லியிருக்காங்க. வீட்டில் வளர்க்கக்கூடிய காளை தான். பார்வையே ஒரு மாதிரியாக இருக்குது. சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா? சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
இன்னும் இல்லை.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் 35 சொல்கிறேண்ணா.
35. ரன்னிங் போதுங்களா? ரன்னிங் போதுங்களா? 35,000 சொல்லியிருக்கோம்.
சின்ன சேர்த்துக்கோடா.
16க்கு.
அண்ணா கொஞ்சம் 16,000 சொல்லியிருக்காங்க. கண்ணு போட்டக்கண்ணா சேங்கண்ணா? அது சேங்கண்ணா 16.
சேங்கண்ணா.
போய் பால் கறந்துட்டியா? ஆ சரி கரை.
நாட்டு பொட்டை மாடுங்க. எவ்வளோ பல்லு அது? பல்லு எவ்வளோ?
பல்ல ரெண்டு ரெண்டு பல்லண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு. இது எவ்வளோ ஜோடி சொல்லியிருக்கீங்க?
65 சொல்கிறேங்கண்ணா.
65. இந்த கண்ணுங்கண்ணா
எவ்வளோ வேற ஆள் எங்களுக்கு தெரியாது, கொடுத்துட்டு போய்க்கலாம்.
வேற ஆள். வேற ஆள் தான் கொடுத்துட்டு போயிடுறாரு. சனியாக இருக்கா?
சனிதா.
பொட்டை கண்ணு சனியாக இருக்குது. எவ்வளோ பல்லுண்ணா அது?
ஐயா 6 பல்லு.
ஆ ஆ 6 பல்லு.
6 பல்லு.
6 பல்லு சனியாக இருக்குது. பொட்டை கண்ணு. அந்த பொட்டை மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ? எவ்வளோ ரேட்டு?
27.
27. 27.
சரி சரி.
என்ன ரேட் நான் சொல்லியிருக்கீங்க?
25.
25. 25,000 சொல்லியிருக்கேன்.
சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
இல்லை இல்லை, ஆகலை.
நாலுங்களா? ரேஸ் போதுங்களா ப்ரோ?
இன்னும் இது ஏங்க கண்ணுக்குட்டி தெருவு எங்கேயும் போடலண்ணா ரேஸு.
இன்னும் போடல, இன்னும் போடல.
ரேஸ் போட்டிருந்தாலும் இது வேறு லெவலுக்கு போயிட்டுக்கான், எங்கேயும் போடல.
ஆ ஆ அதான் நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது போட்டு
இல்லை வீட்டெல்லாம் விட்டு நாங்கள் செக் பண்ணி.
வீட்டாண்ட விட்டா போதுங்களா?
அதெல்லாம் ரன்னிங்லாம் போகுது.
ஓகே ஓகே, ரன்னிங் போதும். இது காளை கன்று தான். எவ்வளோ ப்ரோ சொல்லிட்டுருக்கீங்க?
30 ரூபா சொல்லிக்கிறேன்.
30 ரூபா சொல்லிட்டுருக்கீங்க.
பாசில் இருக்குது அவ்வளோதான்.
ஆ பாய்ச்சல் இருக்குங்களா? பாய்ச்சல் கொஞ்சம் இருக்குது, தலையை ஆடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
நான் அகர பக்கம் தான்.
ஆகிரம் பக்கத்தில். ஓகே ஓகே. 30 ரூபா. எவ்வளோ? 30 ரூபா சொன்னீங்களா?
30 ரூபா சொல்லிக்கிறேன்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ, யாருன்னா கேட்டாங்களா சொல்லிட்டு.
80 98 80 98 60 37 28.
80 80. ஆ, உங்கள் பேர் ப்ரோ?
வேலவன் என் பேர். வேலவன்.
வேலவன். அண்ணனோட பேர் வேலவன். காளைக்கன்று கொண்டு வந்திருக்காரு. ரேஸ் போதான் காளைக்கன்று. ஸோ அவர் நம்பரை கொடுத்துருக்காரு, பாருங்கள், கான்டாக்ட் பண்ணி பேசி பார்க்கலாம்.
8 கண்ணுக்குட்டி இருக்குது நம்ம.
ஆ ஓகே. அவர் அண்ணங்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லிடுங்க.
இன்னும் 8 கண்ணுக்குட்டி இருக்குது.
ஆ இருக்குது.
இருக்குது. இதோட பெருசு இருக்குது. அது தெருவு போட்டுருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ எங்கள் கிருஷ்ணகிரி பக்கம் போட்டுச்சு.
சரி சரி
8.80 ஓட்டின்னு.
சரி சரி சரி. அண்ணங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 கன்று வச்சுருக்காராம். இன்றைக்கி ஒரு கன்று தான் கொண்டு வந்திருக்காரு சேல்ஸுக்கு. 30,000 தான் சொல்லியிருக்காரு. ஸோ வேணுன்றவங்க வந்து அண்ணன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு, அவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இது பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி இருக்குன்ட்டு. ஸோ வீடியோ பார்த்துட்டு யாருன்னா வேணும்னாங்க கால் பண்ணுங்கள் அவர்கிட்ட.
காளை மாடு எத்தனை பல்லுண்ணா அது? பல்லு ஆறு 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 பல்லாம் காளை. எவ்வளோ ரேட் நான் சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ ரேட் சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 45? 45,000 அந்த காளை. சிங்கிள் காளை தான் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் தான் வரீங்க? எங்கேருந்து வரீங்க?
அகரம் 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 அகரம்.
ஆகரா? Okay okay. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க கண்ணு?
60 சொல்லுங்க.
ஜோடி? சரி சரி சரி.
எல்லாம் ரேஸ் ரேஸ் போகிறது இதெல்லாம்.
ஓ சரி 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 சரி. 60,000 சொல்லிடுறாங்க கண்ணு. ஹை மேலே இந்த கண்ணு ரெண்டும் பார்த்தீங்கன்னா 60,000 சொல்லியிருக்காங்க. இப்போ முன்ன பின்ன ஒரு 50,000 55,000 வாங்கிக்கலாம். கண்ணு வந்து நல்லா தரமாக தான் இருக்குது. மயில கலரு, சாதுவான டைப் தான். ஓகே.